வணக்கம். இன்றைய பக்தி செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன். அம்மூர் பேரூராட்சியில் முதல் முறையாக அருள்மிகு ஸ்ரீ சிவசக்தி துர்க்கையம்மன் ஆலயத்தில் மாபெரும் சண்டியாகம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. அம்மூர் பேரூராட்சியில் முதல் முறையாக இந்த மாபெரும் சண்டியாகத்தின் பலன்கள் என்ன, இந்த செய்தி தொகுப்பு விளக்குகிறது.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தாலுகா அம்மூர் பேரூராட்சியில் அமைந்துள்ள ஸ்ரீ சிவசக்தி துர்க்கையம்மன் ஆலயத்திலே ஸ்ரீ சண்டி மகாயாகமானது ஆலய நிர்வாகத்தினர்களாலும் பொதுமக்களுடைய பெரும் முயற்சினாலேயும் ஆலய அர்ச்சகர் அவர்களுடைய பெரும் முயற்சினாலேயும் சிறப்பான முறையில் திரு ஆர்கேபேட்டை சரவண குருக்கள் மற்றும் அவரது குமாரர் திரு அரவிந்த குருக்கள் அவர்களுடைய தலைமையில் சீரும் சிறப்பான முறையில் முதல் கால சண்டியாகமானது விநாயகர் பூஜை, புண்ணியாக வாச்சனம், மாத்ருகா பூஜை என்று சொல்லக்கூடிய பதினாறு விதமான தேவதைகள், அதன் பிறகு மதுபர்க்கம்னு சொல்லக்கூடிய பூஜை, புஸ்தக பூஜை, பிறகு அங்குரார்ப்பணம், காப்பு கட்டும் நிகழ்ச்சி, தொடர்ந்து சண்டியாகத்தினுடைய எண்பத்தி மூன்று தேவதைகளுக்கான பூஜைகள், தயிர் சாதம் மற்றும் பால் சாதத்தினாலே பலிதானங்கள், தொடர்ந்து தீப பூஜை, தீபலக்ஷ்மி தீப துர்க்கைன்னு சொல்லக்கூடிய இரண்டு விதமான தீப தேவிகள் பூஜை, தொடர்ந்து சண்டிகா பரமேஸ்வரனுடைய கலச ஆராதனை, பிறகு யாக குண்டத்திலே யாக அக்னி சிவஸ்வரூபமாக சிவனுடைய வடிவமாக அந்த சிவ அக்னியை உண்டு பண்ணி அந்த அக்னியினுடைய இதய கமலத்திலே சண்டிகா பரமேஸ்வரியை பூஜித்து அம்பாளுடைய பரிவார தேவதைகள் ஒன்பது விதமான ஆவரண தேவதைகள் அவர்களை எல்லாம் பூஜித்து நவாக்ஷரி என்று சொல்லக்கூடிய ஒன்பது விதமான விசேஷமான மந்திரத்தை கொண்டு ஒன்பது எழுத்துக்கள் கொண்ட மந்திரத்தை கொண்டு இங்கே யாகம் செய்து முதல் கால யாகம் நிறைவு பெற்றது. தொடர்ந்து நான்கு வேதங்கள், தமிழ் மறைகள், ஆசீர்வாதனங்கள் செய்து தீபாராதனை செய்யப்பட்டது. பிறகு யாகசாலையினுடைய ஈசான மூலையிலே அறுபத்தி நான்கு பைரவர்கள், அறுபத்தி நான்கு யோகினி சக்திகள் அவர்களுடைய பூஜைகள், தயிர் சாதம் மற்றும் பால் சாதத்தினாலே அவர்களுக்கு பலிதானங்கள் செய்து சண்டியாகத்தினுடைய முதல் கால நிகழ்வுகள் சிறப்பான முறையில் நடைபெற்றது.
ஒரு ஆலயமாக பொதுமக்களால் வழிபட்டு வரும் ஐயப்பர் ஆலயத்திலே ஸ்ரீ சிவசக்தி துர்கா பரமேஸ்வரனுடைய ஆலய சன்னிதானத்திலும் சேர்ந்தபடியாக இந்த ஆலயத்திலே மக்களுடைய நன்மைக்காகவும் உலக மக்கள் சுபீக்ஷம் பெறவும் கிராம மக்கள் நன்மை பெறவும் நவசண்டி மகாயாகமானது சிறப்பான முறையிலே செய்விக்கும் பொருட்டு இந்த சண்டியாகத்தினுடைய பூர்வாங்க நிகழ்வுகளாக மாலை ஆறு மணி முதல் தொடர்ச்சியாக பூஜை நடைபெற்று வருகிறது. அதிலே அவனருளால் அவன்தாள் பணிந்து என்ற மாணிக்க வாசக பெருமானுடைய அருட்கில அருளுக்கிணங்க சண்டியாகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம். இந்த அம்மூர்ன்ற ந நகரத்திற்காக கிராமத்திற்காக பண்ணணுன்ற முடிவு எடுத்தாலும் அந்த இடத்தை காட்டி இந்த இடத்துல பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு இந்த தெய்வம் நமக்கு கூப்பிட்டு இடம் கொடுக்குறாங்க இல்லையா, அதற்காக அந்த தெய்வத்தை வணங்கும் விதமாக அந்த தேவதைகளுடைய அருளை பெறும் விதமாக தேவதா அனுக்ஞை என்கின்ற வகையிலே விநாயகர் முதலான தெய்வங்களோடு அனுமதி பெற்று இந்த சண்டியா சண்டியாகத்தை முழுமையாக எந்த விதமான தடைகளும் இன்றி முழு பலனை மக் பக்தர்களுக்கு அருள வேண்டி பிரார்த்தித்து ஆலய தெய்வ தேவதைகளை வழிபடக்கூடிய நிகழ்வாக அனுக்ஞை பெறும் நிகழ்வானது செய்விக்கப்பட்டது. அது நிறைவு பெற்றவுடன் யாகசாலைக்கு எழுந்தருளி யாகசாலையிலே தீப தேவதை என்று வழிபட வழிபடக்கூடிய விதமாக தீபலட்சுமி தீபதுர்கை அப்படின்னு இரண்டு விளக்குகள் வழிபாடு செய்து யாகசாலை மேடைக்கு அருகாமையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு புடவை வச்சிருப்பாங்க. புடவை கட்டி அந்த விளக்கை வந்து அலங்காரம் பண்ணியிருப்பாங்க.